எப்ப சந்தியா, இங்க பாரு செவ்வழனி. அதெல்லாம் எனக்கும் தெரியுது. அது இருக்க ஹைட்ட பத்தியா? ஹைட் எல்லாம் அக்காக்கு ஈஸி டூசி. எப்படி இப்ப மேல மரத்து மேல ஏறி நான் பறிச்சு போடுறேன்னு பாரு. எப்ப மேல ஏறுறேன்னு கைய கால உடச்சிட்டு அடக்காத. கீழ இருந்து பறிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு மரம் இருக்கான்னு பார்ப்போம், அதுல பறிச்சுட்டு போவோம். இல்லைன்னா ஏதாவது குறும்பல் உதிர்ந்து கிடக்கும், அதுல ஒன்று எடுத்து ஈக்க குச்சி வச்சு குத்தி ஓட்டையை போட்டு அதை உறிஞ்சி குடிச்சிட்டு போவோம். என்னப்பா சொல்ற? அது நமக்கு இளநீ பறிக்க முடியாத காலத்துல சின்ன பிள்ளைல அப்படியே குறும்பலா பறக்கி ஈக்குச்சி வச்சு ஓட்டையை குத்தி அதை உறிஞ்சு குடிச்சிட்டு திரிஞ்சோம். அதுக்கப்புறம் தான் அக்கா அழகா மரம் ஏற கத்துக்கிட்டேனே. இப்ப எப்படி கில்லி மாதிரி மரத்துல ஏறுறேன்னு பாரு. என்னமோ பண்ணு, எனக்கு தெரியாது. நான் கீழே இருந்து ஏதாவது கம்பெடுத்து மட்டையை வச்சு தட்ட முடியுமான்னு பார்த்து நான் எனக்கு பறிச்சுக்கிட்டேன்ப்பா. வேற மேலே ஏறி பறிக்கன்னு கையை காலை உடச்சிக்கிட்டேன்னா ஒன்னால தான் நான் என் கை காலெல்லாம் உடச்சேன்பா. எனக்கு தெரியாது, நான் வேற எங்கனா பறிச்சுக்கிடுறேன். உனக்கு வேண்டானா போ, நான் எனக்கு மட்டும் பறிச்சுக்கிடுறேன். கண்டிப்பா இவ பறிச்சுக்கிட மாட்டா, இவளுக்கு இது தேவையில்லாத வேலை. அக்கா இதுக்கு முன்னாடி இதுக்கு விட பெரிய மரத்துல எல்லாம் ஏறி இருக்கேன், ஞாபகம் வச்சுக்க. குரங்கு கணங்க என்னன்னு ஏறுறான்னு வர மரத்துல இதெல்லாம் பார்த்தா குரங்கு சூசைட் பண்ணிக்குமே. ஏறிடுவா போல இருக்கே. இந்த ஓலை வேற குறுக்க குறுக்க கண்ணுக்குள்ள உள்ளதே, கண்ணுல குத்திருமோ? எத சோனி பார்த்து பக்கத்துல இருக்க இளநியெல்லாம் பறிக்க மாட்டாளாம். செவ்வரணி தான் வேணும்னு இந்த மரத்துல ஏறி கிடக்கா. எனக்கு பயமா இருக்கமா அந்த பிள்ளைய நினைச்சா.
இந்த தோட்டத்துக்கு நம்ம தான் ஏற்கனவே வந்திருக்கோம்ல, வா போவோம். இரு சாம், முத அத்தைக்கு கால் பண்ணி எந்த தோட்டத்துல இருக்காங்கன்னு கேட்கணும்ல. ஒருவேளை புது தோட்டத்துல இருந்தாங்கன்னா அவங்க இங்க தான் வந்தாகணும். அதனால ஃபோன் பண்ணி எங்க இருக்காங்க என்னன்னு கேட்டுட்டு போவோம். ஏன்னா கிழங்கு இந்த தோட்டத்துல தான் போட்டிருப்பாங்க, அங்க கிழங்கு போட்டிருக்க மாட்டாங்கல்ல, அதான். ஓ சரி சரி, அதுவும் சரிதான். சரி அப்ப ஃபோன் பண்ணி கேட்டு பாரு உங்க அத்தை கிட்ட.
எப்ப இந்த மாவடை விட்டு வைப்பீன்னு பார்த்தா மாவடையும் கொண்டு போயிருவீங்களா?
ஆமாக்கா, மொத்தமா தான் வேலை பேசி இருக்கோம்.
என்னப்பா நீங்க இந்த மாவடை போட்டுட்டு போவியே கழிவுல நான் எடுத்து ஊறுகாய் போடலான்ல பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா அதையும் சீவிட்டு சிங்கரிச்சுக்கிட்டுல இருக்கியே.
எதுவா இருந்தாலும் நீங்க எங்க ஓனர் கிட்ட பேசிக்கிடுங்கம்மா, அவரு தான் சொன்னாரு.
அது என்ன ஓனரு? எங்க அவன்? எங்க இருந்தாலும் என்ன சொல்லியாருன்னு பாருங்க. நான் கழிவெல்லாம் போடுவாங்க, நம்ம எடுத்து ஊறுகாய் போடலான்னு பார்த்தா அவங்களே தோலைகளெல்லாம் சீவ ஆரம்பிச்சாச்சு. இவங்க ஊறுகாய் போட்டு போயிருவாங்க போல இருக்கு. யோ மனுஷா, நான் கிடந்து கதறது உங்களுக்கு கேக்குதா இல்லையா?
இந்தா தண்டபாணி, இதுல 15,000 இருக்கு. நம்ம பேசினபடி தந்துட்டேன்.
ஆ சரி என்னாச்சு?
ஏங்க
இனிமே அடுத்த முறை காய் வெட்டும் போது நம்மளே கூப்பிடுங்க, அப்ப நம்ம பார்த்து போட்டு கூட்டி குறைச்சு பண்ணிக்கிடலாம். என்ன?
ஆ சரி என்னாச்சு, சரி என்னாச்சு.
என்னன்னு நீங்க மாவடியில இருந்து அவ்வளவும் எடுத்துட்டு போறீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாதா?
என்னாச்சு லட்சுமி?
என்னாச்சு நொன்னாச்சு நீக்கிட்டு அந்த ஆளு அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போறாரு. நீங்க என்னன்னு கேட்க முடியலாக்கோ. ஒரு கழிவு கூட போட மாட்டேங்காரு. நான் அப்பயே உங்ககிட்ட என்ன சொன்னேன்? கழிவு மாங்காய் கிடந்துச்சுன்னா நான் ஊறுகாக்கு மாவடுவை யூஸ் பண்ணிக்கிடுவேன்னு சொன்னோம்ல. அவர் அதையும் அங்க ஆளை வச்சு தோலெல்லாம் சீவி ஊறுகாக்கு எடுத்துக்கிட்டு இருக்காரு.
என்னம்மா மாவடு வேணுமா?
ஆமா, வேற தோட்டத்துக்காரைகளுக்கு குத்தகைக்கு விட்டு பறிச்சானாங்களே எவ்வளவு கொடுப்பாவ. நீங்க என்ன காய் பறிக்க வந்தீங்க அவ்வளத்தையும் பறிச்சுட்டு மொட்டையா மரத்தை மொட்டை அடிச்சுட்டு போயிருவிய போல இருக்க. யார் அது போன் அடிக்கிறது? இந்த பயலா கொஞ்சம் கழிச்சு பேசுவோம்.
இப்ப என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? மாவடு வேணும் அவ்வளவுதானே? நான் அதுக்கு மாவடுன்னு ஒரு இடத்துல சேர்றதை எடுத்து எடுத்து அப்படியே கொண்டு ஊருக்காக்கு நான் வெளியில கொடுப்பேன். அதனாலதான் பையனை வெட்ட சொன்னேன். சரி விடுங்க, நான் சொல்லிடுறேன். எப்பா முழுசு அந்த மாவடுல அப்படியே போடுப்பா, அது நமக்கு வேண்டாம். அவியல்களுக்கு ஊறுகாய் போட வேணுமா, அதனால அதை அப்படியே வச்சிரு, மத்ததை மட்டும் எடுங்க. ஆ சரி என்னாச்சு? இப்ப சந்தோஷமாமா?
அது எப்படி எங்களுக்கு நாலஞ்சு நல்ல மாங்காவும் தாங்க, தோட்டத்துக்காரைகளுக்கு ஒன்றும் கிடையாதாக்கோ.
லட்சுமி சும்மா இரு, அதெல்லாம் அவரு தந்திருக்காரு, நான் அங்கே எடுத்து வச்சிருக்கேன் சாப்புக்குள்ள.
அப்படியா? தந்தா சரிதான். சரி சரி. இந்த பையன் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கானே, சரி என்னன்னு கேட்போம்.
அண்ணாச்சி நீங்க எதுவும் கோச்சிக்கிடாதீங்க அண்ணாச்சி, என் பொண்டாட்டி அப்படிதான் கொஞ்சம்.
ஆ இதுல என்ன இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி வாங்க.
ஆ சொல்லியா ராசா, போன் பண்ணியா? அத்தை இங்க தோட்டத்துல வேலையா நடந்தேன், அதான் போன் எடுக்க முடியல. அதான் நான் போனை எடுக்க வரதுக்குள்ள கட் ஆயிட்டு. ஆ சொல்லியா ராசா?
ஆ அத்தை, நாங்க நம்ம தோட்டத்துல தான் நிக்கேன். அதான் நீங்க எங்க நிக்கீங்கன்னு கேட்கறதுக்கு தான் போன் அடிச்சேன். அங்க வீட்டுக்கு தான் முதல் போனேன், தெருவுல தான் சொன்னாங்க அவங்க தோட்டத்துக்கு போயிருக்காங்கன்னு. அதனாலதான் நேரா தோட்டத்துக்கு வந்தேன்.
ஐயா அப்படியா? தோட்டத்துல எனக்கா? எந்த தோட்டத்துலயா? பழைய தோட்டத்துல நிக்கியா? நான் இங்க புது தோட்டத்துல எல்லாம் நிக்கேன். இங்க மாங்காய் பறிக்க ஆள் வந்துச்சு, அந்த உங்க மாமி இங்க வர சொன்னாருன்னு இங்க வந்துட்டோம்.
சரித்த, அப்ப நாங்க அங்க வரட்டுமா?
நாங்க இங்க அந்த பையன் அந்த பையன் கூட யார் வந்திருக்கா? ஒருவேளை அது அம்பாகரி எதுவும் வந்திருக்காளா என்ன? அவ வரமுண்டாளே. ஒருவேளை சார்மதி எதுவும் வந்திருக்காளோ என்ன? நாங்க நீ சொல்லியான அந்த பையன். சரி யாருன்னு கேட்போம். யாரெல்லாம் வந்திருக்காவன்னு தெரியலையே. ஆ யாரெல்லாம் ஐயா வந்தியே?
நானும் சாமும் தாத்தே வந்தோம். சாமுக்கு கலங்கு வேணுமா, அதான் உங்க தோட்டத்துல கலங்கு கிடக்கும்ல, அதான் விலைக்கு வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியா ஐயா? சரி சரி. அப்போ அங்க இருக்கல, நான் வாரேன்.
வேணா நாங்க அங்க வரட்டுமா?
அப்ப வாரியலா? கொஞ்சம் கழிச்சு போய் நான் புடுங்கி தாரேன். ஏன்னா இங்க கொஞ்சம் வேலை கிடக்கு பத்துக்க. மாங்காய் பறிக்கவும் வந்திருக்கானுவல, மாவடெல்லாம் வேற அள்ளிட்டு போயிடக்கூடாது, ஊறுகாக்கு ஆகும்ல. அதான் நாங்க எடுத்து பறக்கி எடுத்து வைக்கணும். நீங்க வந்தியல்னா கொஞ்சம் கழிச்சு அப்புறம் போய் அத்தை புடுங்கி தந்துருவேன்.
சரி தே, அப்ப நாங்க அங்க வாரோம்.
தோட்டத்துக்கு வர தெரியும்லாடே பாதை?
ஆ தெரியும் தே, நம்ம தோட்டத்துக்கு வழி தெரியாதா? இந்த வாரம் இருங்க.
ஆ சரிப்பா, பார்த்து வா.
என்னடா சொன்னாங்க? கலங்கி இருக்கு இல்லைன்னு ஏதாவது சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, புடுங்கி தாரேன்னு சொன்னாங்க. இப்ப அங்க அந்த தோட்டத்துக்கு வர சொல்றாங்க. அங்க மாங்காய் பறிக்கிறதுக்கு ஆள் வந்திருக்குதான், அதனால அங்க பறிச்சிட்டு இருக்காங்களாம். அதனால கொஞ்சம் வேலை கிடக்கு, நீங்க அங்க வந்துருங்கன்றாங்க. நம்ம அங்க போயிருவோமா? சரி, அப்புறம் பைக் எடுக்கட்டுமா? வேண்டாம் வேண்டாம், தோட்டத்து வழியாவே பாதை இருக்கும், நம்ம அப்படியே நடந்தே போயிடலாம். எப்படிடா வேலையெல்லாம் போட்டிருப்பாங்களே, அதுக்கெல்லாம் பாதை இருக்கும். ஒரு தோட்டத்துல இருந்து இன்னொரு தோட்டத்துக்கு ஈஸியா போயிடலாம். நான் உனக்கு ஷார்ட்கட் சொல்லி தரேன் வா.
எப்ப சோனி குதி, நான் பிடிச்சுக்கிட்டுறேன். எதை எனக்கு பயமா இருக்குதே. உன்னை யாராத யாராதன்னு சொன்ன கேட்டியா? இப்ப பாரு கைய கால முறிச்சிட்டு அடக்க போற நீ. எப்ப கிறுக்கி நானே பயந்து போயிருக்கேன். இந்த ஓலை இப்படி முறிஞ்சு விழுன்னு நான் என்ன கனவா கண்டேன்? அதுவும் ஒரு தேங்காய் பறிப்பான்னு பார்த்தா கொலையோட இருந்து திருக்கிக்கிட்டு இருந்தேன்னா வேற என்ன ஆகும்? அந்த வெயிட்டுக்கு அதை உன்னால பிடிக்க முடியுமா? மரத்துல இருந்து அதை பிடிக்கன்னு தொங்கி விழுந்து கிடக்கா கிறுக்கி. ஓலையை பிடிச்சிட்டு இப்ப கடைசியில தொங்குறத பாறான். எதை திட்டுற நேரமாவே இது? சரி குதின்னு சொல்றோம்ல, நான் தான் கேட்ச் பிடிச்சுக்கிடுறேன்னு. இப்ப ஏன் வெயிட் எல்லாம் நீ தாங்கிக்கிட மாட்டப்ப, தூர போயிரு. மேல இருந்து கீழே விழுந்தனா கை கால முறிஞ்சு போவோம் அம்மா. சரி அப்பா அப்படியே கொஞ்ச நேரம் பிடிச்சிக்க, நான் அப்பாவுக்கு போன் அடிக்கேன். அம்மையும் அப்பாயும் வர சொல்றேன். அவியெல்லாம் வந்தாதான் உன்னைய காப்பாற்ற முடியும்னு நினைக்கேன். வேற இங்க அக்கம் பக்கம் யாரு நிப்பான்னு வேற தெரியல. இரு யாராவது வராவலான்னு பாக்கேன். எப்ப நீ அந்த கொலையை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைப்ப. அந்த கொலையை தள்ளி வச்சுட்டா நானே சேஃபா லேண்ட் ஆயிருவேன். அம்மைக்கெல்லாம் போன் பண்ணிடாத. அங்க அவன் வந்தான்னா என் கையை கால முறிச்சு போடுவா. கீழே விழுந்தே அதுக்கு கை கால முறிஞ்சா கூட பரவாயில்ல, அவன் அடிச்சே கொண்டு போடுவா. எப்ப அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இரு நான் முத போன் அடிக்க அம்மைக்கு. ஐயோ இவ இன்னைக்கு என்னைய கொல்ல பிளான் பண்ணிட்டால. நானா விழுந்தா கூட லைட்டா கை கால முறிச்சலோட போயிரும். அம்மனா கொன்னு விடுவா. உனக்கு இது தேவையா தேவையான்னு சொல்லி சொல்லி அடிப்பால. இந்த கொம்மி வந்தாதான் நமக்கு சேதாரம் அதிகமா இருக்கும். இவ இன்னைக்கு நம்மள கொல்ல பிளான் பண்ணிட்டா. எம்மா இந்த சோனி மரத்துல இருந்து கீழே உள்ள போறாமா. தென்னை மரத்து கிளைய பிடிச்சி இப்ப தொங்கிக்கிட்டு இருக்காமா. ஏன்னா என்ன சொல்ற? இளநீலாம் பறிக்க போறேன் நீயே, இப்போ மரத்துல இருந்து உள்ள போறாங்க. ஆமாம்மா, இளநி பறிக்க வந்த இடத்துலதான் கொலைய பிடிச்சி இப்ப தொங்கிட்டு கீழே உள்ள போய் கடைசியில ஓலைய பிடிச்சிக்கிட்டு இப்ப தொங்கிட்டு கிடக்கா. ஏலா அவளை அப்படியே பிடிச்சிட்டு இருக்க சொல்லு, நான் தான் வாரேன். இந்த இவரை கூட்டிட்டு வாரேன் இரு. ஏங்க அங்க உங்க மொவ அங்க மரத்துல தொங்கிட்டு கிடக்கலாங்க, கீழே உள்ள போறாளா, ஓடியாங்க சீக்கிரம்.
என்ன சொல்ற லட்சுமி?
அட வாங்க போற வழியில சொல்லியே. இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு டெட் பாடி கன்ஃபார்ம். எதை காப்பாத்துவ? காப்பாத்தாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க பத்தியா நீ? எப்ப வாயில எதனா வந்துட போகுது. குதி குதின்னா குதிக்கவும் உண்டுங்க. நான் பிடிச்சுக்கிடியேன்னு சொன்னாலும் கேட்காண்டாங்க. வேற காப்பாத்து காப்பாத்துனா வேற என்ன நீ வந்து காப்பாத்துறது? பறந்தா வந்து காப்பாத்த முடியும்? இரு, ஜம்ப் பண்ணி இழுத்தாவது கீழே போட்டுறிய உன்னைய. அடி அடி காலை பிடிச்சு இழுத்து போட்டுறாதடி, செத்துருவேன். அப்புறம் காப்பாத்த மாட்டேங்கல்ல. இரு, இப்ப எப்படி காப்பாத்துறேன்னு பாரு. ஐயோ என்ன கொல்ல பாக்கா, யாராவது காப்பாத்துங்க. ஐயோ நான் மேலே போறேன், நீ என்னைய காப்பாத்தே வேண்டாம் தாயி. சரி அப்பா அப்பா அம்மா வர்ற வரைக்கும் அப்படியே மரத்திலே தொங்கு. ஐயோ எங்க தொங்குறது? அது வேற வலிக்கு வலிக்கு விடுது கையெல்லாம் அப்படியே அறுக்குதுவே ஓலை. நானே எவ்வளவு நேரம் இன்னும் பேலன்ஸ் பண்ண முடியுமோ தெரியல, கையெல்லாம் வியக்க ஆரம்பிச்சுட்டு வலிக்கிக்கிட்டே இருக்கு. அப்பனா உளுந்து சாவு.
தோட்டத்தெல்லாம் பார்க்க அழகா தான் இருக்கு பாத்தியா சரண்? ஆமா, எனக்கும் அந்த தோட்டத்தை வாங்கினப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்மளும் இந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும்னு. கடைசியில அந்த தோட்டத்தை இப்போ அத்தைக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு எழுதி கொடுத்தது நியாயம்தான். அதனால வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வா போவோம். சரி விட்றா, அதுவும் உன் தோட்டம் மாதிரி தானே, எப்பனாலும் வரலாம் போகலாம். அப்புறம் என்ன, என்னதான் இருந்தாலும் அது நம்ம தோட்டம் கிடையாது இல்ல.
சரி சரி, ஃபீல் பண்ணாதடா, வா போ. அங்க ஏதோ சத்தம் கேக்குதுல்ல? ஆமா, அங்க யாரும் நிக்கிறாங்க. நம்மள சத்தம் போட மாட்டாங்கல்ல? அடுத்த தோட்டம் நம்ம தோட்டம் தான், யாரும் சத்தம் போட மாட்டாங்க. நம்ம தோட்டத்துக்குள்ளதான் வேற யாரும் நிக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களால நம்ம தான் சத்தம் போடணும். வா போவோம்.
ஐயோ கடவுளே, இதுக்கு மேல என்னால பிடிச்சிருக்க முடியாது. கையை விட்டுற வேண்டியதுதான். இருந்தா பூமிக்கு, இல்லைன்னா சாமிக்கு. ஐயோ யாராவது ஓடியாங்க. அட என்னாச்சு, நமக்கு வலிக்கவே இல்லை. ஒருவேளை செத்து அதுக்குள்ள சொர்க்கத்துக்கு போயிட்டோமோ? அட இவன் எங்க இங்க?
எம்மா கை வலிக்குது, கொஞ்சம் இறங்குறியா? சோனி, உனக்கு ஒண்ணும் ஆகலல்ல?
ஒன்னும் ஆகல. அதான் அதுக்குள்ள சீனியர் வந்து காப்பாத்திட்டாரு. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படிங்க?
நாங்க தோட்டத்துக்கு உங்க அம்மா கிட்ட தான் கிழங்கு வாங்க வந்தோம்.
பிள்ளைகளா என்னாச்சு என்னாச்சு? என் பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகலையே. ஏம்மா சோனி, வாமா வா, உனக்கு போன் பண்ணி அரை மணி நேரம் கழிச்சு வா. ஏன்னா நான் உடனே தான் ஓடி இருந்தேன். நீங்க எங்கட நிக்கீன்னு நான் எங்க காண? நானும் பிள்ளைலா பிள்ளைலான்னு சத்தம் போட்டுட்டு தான் ஓடியாரே. எங்கன்னு நீங்கள் சத்தம் தந்தியலாக்கும். ஏம்மா நீ கூப்பிட்டதே கேட்கலாமா? நான் இவளை மேல இருந்து கீழே உள்ள போனா அதுக்குள்ள இந்த சாம் தான் பிடிச்சாங்க. எப்பா முருகா, என் பிள்ளைய காப்பாத்திட்டப்பா. எப்பா கொம்மி, காப்பாத்தினது முருகன் இல்ல, சீனியரு. ஐயா வாங்க ரெண்டு பேரும். இவ்வளோல பார்த்துட்டு உங்களோட கூப்பிடல பேரு.
பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு மரத்துல ஏறினாங்க?
எங்க சொன்ன பிள்ளை ஒரு பேச்சு கேட்கணும்ல. தோட்டத்துல வந்து காலை வச்ச உடனே இளநீ வேணும்னு சொல்லிட்டு பறந்துட்டா. சரி ஏதாவது ஒரு மரத்துல பறிச்சுக்கேன்னு அவ மரத்துல ஏறி இன்னைக்கு இவ்வளவு சாடி இருக்கா. எப்பயும் நல்ல மரம் ஏறி பறிப்பாள. ஏன்னா இன்னைக்கு உனக்கு என்னாச்சு? எம்மா அவ நல்லா தான் பறிச்சிட்டு இருந்தா. ஒரு பெரிய ஒரு ஒரு தேங்காய் எப்பயும் ஒரு ஒரு தேங்காய் தானே திருக்கி திருக்கி கீழே போடுவா. இன்னைக்கு ஒரு கொலையவையே சேர்த்து போட்டு திருக்கு திருக்குன்னு திருக்குன்னா வேற என்ன ஆகும்? அந்த கொலையும் மரத்துல இருந்து என்னமோ பிடிச்சி இறக்கிறவா கிடங்க, அதை பிடிச்சி தொங்குனா அது கீழே உள்ள போவையே அவளும் உள்ள பார்த்துட்டா. அதுக்கப்புறமா அந்த இலையை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? வலிக்கு வலிக்கு கையெல்லாம் எரியுது வலிக்குதுன்னுட்டு வேத்துக்கிட்டு வருதுன்னு பொத்துன்னு உள்ள போயிட்டா. அப்பதான் கடைசி நேரத்துல சாம் வந்து காப்பாத்துனான். எம்மா கேக்கே கொலை நடுங்குதே, கைய காலை இவ்வளோ உடச்சிட்டு நடந்தா என்ன பண்றது? நான் இவ்வளோ என்னன்னு கரை சேர்ப்பேன்? நகை ஏறி யாருக்கு இவ்வளோக்கு என்னன்னு கரையத்தன்னு நானே மூச்சு முட்டி போய் இருக்கேன். இது கை காலு குறை படலாட்ட கடந்தனா இவ்வளோ எவன் கட்டிட்டு போவா? கொஞ்சம் கை காலு மூஞ்சி லட்சணமா இருக்குனாது எவனாவது நகையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் பிள்ளை மட்டும் போதும்னு எவனாவது கட்டிட்டு போனா போட்டுன்னு விட்டுறலான்னு பார்த்தா இவ்வளோ கையை காலையும் குறையும் உடச்சு விடுவாளுவ போல இருக்கே. ஏன்னா ஒன்றும் ஆவலல்ல, ஏதோ கை காலம் முறிஞ்சு போச்சுன்னா ஒருத்தனும் கட்டமுட்டான் பாத்துக்க. எம்மா நீ உன் ராமாயணத்தை ஆரம்பிச்சிட்டியா? தயவு செய்து நிப்பாட்டுமா. நானே சேஃபா லேண்ட் ஆயிருப்பேன். என்ன கொஞ்சம் அங்கனங்கன லைட்டா கையில அடிபட்டிருக்கோம் அவ்வளவுதான். அதுக்குன்னு ரொம்ப பண்ணாத, வாங்க போவோம். எப்ப அந்த இளநியை மட்டும் வெட்டி தாங்கப்பா.
வாங்க வாங்க, வெட்டி தாரேன்.
ஐயா வாங்க, உங்களுக்கு இளநீ வெட்டி தாரேன், அதுக்கப்புறம் கலங்கு பிடுங்கலாம்.
ஆ சரி அத்தை.
எப்பா சாம் தம்பி வாப்பா, ரொம்ப நன்றிப்பா என் பிள்ளைய காப்பாத்தினதுக்கு.
ஆ பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும்.
எங்க நீங்க அந்த இளநீ எடுத்துக்கிட்டு வாங்க, பிள்ளைகளுக்கு வெட்டி கொடுங்க. வெயிலும் அப்படிதான் அடிக்குது.
ஆ சரி லட்சுமி.
அங்கிள், நான் வேணா எடுத்துட்டு வரேன்.
இல்லப்பா வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும், நான் எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க.
ஆ சரி அங்கிள்.
இளநீ நல்ல இளநியாக தான் இருந்திருக்கு, அதான் நல்லா வெயிட்டாக இருந்திருக்கும். இவ்வளத்தையும் முறுக்கி எப்படி தான் இவ திருக்கி எடுத்தாலும் தெரில. அந்த சைடு பச்சை இளநீ எவ்வளவு தாரத்தில் அடக்கு, அதில் ஒன்றும் வெட்டி குடிப்போன்னு இல்லை. இந்த மரத்தில் ஏறி இருக்கா இருந்து. இருந்தாலும் இந்த பிள்ளைக்கு ரொம்ப தைரியம்தான்.
நீ ஒண்ணும் வருத்தப்படாத பெரிய பொண்ணு, நான் இருக்கேன்ல.
எட்டிக்கிட்டு அந்த மிதிச்சேன்னு வையன், எட்டூர் பறந்துருவாமா நீ. சிவனேன்னு வீட்டில் இருந்தவளை கூட்டிட்டு போய் ரோடு ரோடா கடை கடையா ஏறி இறங்க வச்சுட்டு எதுக்கும் பயப்படாத நான் இருக்கேனா.
அதுக்கு இல்லல பெரிய பொண்ணு, இப்ப ஹோட்டல்ல வேலை கிடக்கலன்னா என்ன, நம்மளே ஒரு ஹோட்டல் ஆரம்பிப்போம். நம்ம பழைய பிசினஸ் ஆரம்பிப்போங்க, தொடங்குவோம். அப்பதான் வீட்ல இருந்து நம்ம எஸ்கேப் ஆக முடியும். வேலை கிடைக்காததான் நல்லதுதான். நம்மளே முதலாளி, நம்மளே ஓனர், நம்மளே தொழிலாளி, எல்லாமே நம்ம தான். அந்த பட்டி பட்டி இட்லி கடை பொருள் எல்லாம் அங்கதானே கிடக்கு. அது வீட்டுல அதை தூக்கிட்டு வந்து தூசி தட்டி நம்ம கடையை ஆரம்பிப்போம்.
நீ சொல்றத கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனால் எங்கள் மாமியார் விடுவாங்களா என்னன்னு தெரியலையே. முன்னாடி வேற வீட்டில் இருந்தோம், விட்டுச்சு. இப்போ பெரிய வீட்டுக்கு போன அப்புறமா கௌரவம் அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவோமே. புதுசாக என்னமோ நேற்று தான் கௌரவம் படம் பார்த்த மாதிரிலாம் பேசும்.
இங்க பாரு, நான் சொல்ற ஐடியாவை கேட்டேன்னு வையி, நீ ஜாலியா இருக்கலாம். உன் மாமியார் பேச்சு கேட்டு வீட்டுக்குள்ளே இருப்பேனா போய் இரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் கடை ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். வா, லட்சுக்கிட்ட போய் அந்த பட்டு பாட்டி வீட்டு சாவி வாங்கிட்டு தானே இருக்கோம், போய் கேட்டு வாங்குவோம். ஆனா அவிய தோட்டத்துக்கு போயிருப்பாவ, தோட்டத்துக்கு போனாதான் வாங்க முடியும். வரியா தோட்டத்துக்கு போவோம்.
ஏற்கனவே நான் வீட்டுக்கு என்னென்ன போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வேற பியான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தூங்குன கிளவியை தூக்கி கொண்டு கொல்லப்புறத்தில் கடத்திட்டு வந்துட்டேன். இனிமேல் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற வீட்டுக்குள்ளே சோஃபாவில் போய் கடத்துவோன்னே, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கொல்லப்புறத்தில் கொண்டு கடத்தி போடுவோன்ட்டு கடத்தி போட்டுட்டா. எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்லா.
உங்க மாமியார அங்க கொண்டு போட்டதே பெருசு, களத்துக்குள்ள கொண்டு போடுவோன்னு கேட்டியா நீ?
எப்ப பாரு எனக்கு ஏழரை இழுத்து விடுறதுலே இரு. கையப்படியில தூக்கி விடுறேன்.
எப்ப பார்த்தாலும் என் குறுக்க உடைக்கதே உனக்கு வேலையா போச்சு.
வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல.
சரி, நீ வீட்டுக்கு போ, அப்போ நான் லட்சுமி அக்காவை தேடி தோட்டத்துக்கு போறேன்.
எல்லாம் இரு, நானும் வாரேன். இன்னைக்கு எனக்கு எப்படியும் வீட்டில் திட்டு விடுறது கன்ஃபார்ம். அதுக்கு தோட்டத்துக்கும் வந்துட்டே போய் வீட்டில் போய் திட்டு வாங்கிக்கிடியே.
அதான் பெரிய பொண்ணு. வா வா போவோம். ஏங்க, நீங்க பிள்ளைகளுக்கு இங்க இளநீ வெட்டி கொடுங்க, நான் போய் நாலு கலங்கு பிடிங்கிட்டு வந்துடுறேன். கொஞ்சோட தான் கடக்கும் பத்துக்கிடுங்க, வியாபாரிக்கு கொடுத்த அப்புறம் அதை மட்டும் கடகடன்னு பிடிங்கிட்டு வந்துடுறேன். அந்த பயலுக்கு வீட்டுக்கு தானே கொஞ்சம் தான் தேவைப்படுமா இருக்கும்.
இரு, இளநீ எட்டி கொடுத்துட்டு நானும் வரேன். சேர்ந்து போய் பிடிங்கிருவோம் கிடக்கதெல்லாம்.
அப்புறம் இனிமே பனையத்து தானே, இனிமே ஒளிய பனங்காயை நம்ம கூட்டி போடுவோம். அதை வேற முளைக்க வச்சுக்கிடலாம்.
ஆ சரிங்க, நீங்க இளநியை வெட்டி கொடுத்துட்டு வாங்க. நான் கொஞ்சம் போய் அந்த குழிக்கு தண்ணியை ஊற்றிட்டு வரேன். நல்ல வெயில் அடிக்க பத்தியில கொஞ்சம் தண்ணி ஊத்துனாதான் கிள்ள முடியும். நான் போய் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, அப்போ நீ போ.
ஐயா நீங்கள் போய் இளநீ குடிங்க, நான் இந்த வந்துடுறேன். ஏம்மா பிள்ளைகளை பார்த்துக்கிடுங்க. ஆ சரிம்மா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
எப்ப இளநீ யாருக்கும் வேணுமா?
சீனியர் கூச்சலா படாதீங்க, எத்தனை இளநீ வேணாலும் வாங்கி குடிங்க, எங்க அப்பா வெட்டி தருவாவ.
இல்ல அங்கிள் வேண்டாம் போதும்.
கூச்சப்படாம குடிங்க, நான் வெட்டி வைக்க, நீங்க எடுத்து குடிங்க.
எப்பா நீங்க வெட்டி வைங்க, மேலே உள்ள கண்ணு மட்டும் வெட்டாதீங்க. நாங்க அதை வெட்டி வேணும்னா குடிச்சுக்கிட்டோம். மேலே மட்டும் லைட்டா சீவி மட்டும் வைங்கப்பா.
ஆ சரிம்மா, நான் அதில் கட்டையில் போட்டு சீவுறேன். நாங்கள் தள்ளி வச்சு.
ஆ சரிப்பா.
அருவாவும் சரியா வெட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் சீவணும்.
என்ன சீனியர் உட்காருங்க, கீழே உட்கார முடியல, பேண்ட்லாம் ஒன்றும் அழுக்காகாது, புல்லுல உட்காரலாம்.
எம்மா அந்த வாயாடிக்கிட்ட பேசாவாது, எங்கனையாவது ஒரு மூலையில உட்கார்ந்துட வேண்டியதுதான். சாம் அங்க போகாத, எங்கே உட்காரு புல்லுல. அங்க உட்கார்ந்தாதான் அழுக்காகும், புல்லுல உட்கார்ந்தா அழுக்காகாது.
ம் குடிங்க சீனியர், இளநியே சூப்பரா இருக்கும்.
ஆமா, இதுக்கு முன்னாடி நாங்க இளநீ குடிச்சதே இல்லல்ல.
இதுக்கு முன்னாடி நீங்க இளநீ குடிச்சிருப்பீங்க, எங்க தோட்டத்து இளநியை குடிச்சிருக்கீங்களா? குடிச்சு பாருங்க, டேஸ்டா இருக்கும். எப்படி சூப்பரா இருந்ததா?
சொல்ற அளவுக்குலாம் பெருசா ஒன்றும் டேஸ்ட் இல்ல, நார்மலா தான் இருக்கு சப்புன்னு.
அது வேற ஒண்ணும் இல்ல, இதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க தோட்டமா இருந்ததுல்ல, அதனாலதான். எங்க தோட்டத்துக்கு வந்துருச்சுல இனிமே நல்ல தண்ணி ஆயிரும்.
இது என்ன புது பொருளியா இருக்கு? உங்க தோட்டத்துக்கு பேர் மாறின உடனே இளநீ எல்லாம் இடிச்சிருமோ? அதானே, இது என்ன புது பொருளியா இருக்கு?
அதெல்லாம் அப்படிதான், டேஸ்டா தான் இருக்கு. இளநீ குடிங்க எல்லாரும்.